எம் ஜி ராமச்சந்திரன் என்றும் MGR என்றும் அன்போடு அழைக்கப்பட்ட மருதூர் கோபால ராமச்சந்திரன் அவர்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் திரைப்பட நடிகராகவும் இறக்கும் வரை தமிழ்நாட்டின் தொடர்ந்து மூன்று முறை முதலமைச்சராகவும் இருந்தவர் MGR அவர்கள். தொடக்க காலத்தில் நாடகங்கள்ல நடிச்சாரு. அண்ணல் காந்தியடிகளின் கருத்துக்களால ஈர்க்கப்பட்டு தேசிய முற்போக்கு காங்கிரஸ்ல இணைஞ்சாரு. சதி லீலாவதி என்ற திரைப்படம் மூலம் தமிழக திரைத்துறையில் அறிமுகமாகி கதாநாயகனாக மாறிய பிறகு அறிஞர் அண்ணாவின் அரசியல் கருத்துக்கள்ல ஈர்க்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கருணாநிதியால் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதன்பின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி தேர்தலில் நின்று தொடர்ந்து மூன்று முறை தமிழகத்தில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சதி லீலாவதி என்ற திரைப்படத்தில் முதலில் நடித்திருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவர் நடித்த ராஜகுமாரி படம் வெளிவரும் வரை அதிக புகழ் கிடைக்கவில்லை. தொடர்ந்து வந்த அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தமிழ் திரைப்பட உலகில் மிக முக்கியமானவர்களில் ஒருவராக விளங்கினார். இவருடைய சக நடிகர்களுள் ஒருவரான எம் ஆர் ராதாவில் சுடப்பட்டு தெளிவாக பேசும் திறனை இழந்த பொழுதும் அவருடைய நட்சத்திர வலிமை குறையவே இல்லை. இச்சம்பவத்திற்கு பின்னர் முதன் முதலாக வெளிவந்த காவல்காரன் திரைப்படமானது மாபெரும் வெற்றி படமாகவும் திரையுலகில் அவரது ஆளுமையை மீண்டும் நிலைநிறுத்தும் நிகழ்வாகவும் அமைஞ்சிருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு அகில இந்திய சிறந்த நடிகராக எம்ஜிஆரை மத்திய அரசு தேர்வு செய்து பாரத் விருதை வழங்கியது. இது சத்யா மூவிஸ் தயாரிப்பான ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக கிடைத்தது. தமிழ்நாட்டின் மொத்தம் பன்னெண்டு தேட்டர்ல நூறு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பது நாள் வரை ஓடி அதிக வசூலை குவித்த படத்துல இதுவும் ஒண்ணு. இவர் நடித்து கடைசியில் வெளிவந்த திரைப்படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஆகும். தனது திரைப்பட நிறுவனத்தின் கீழ் MGR மூன்று படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தேசியவாதியாக இருந்தமையால் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து பணிபுரிந்தார். வெளிப்படையாக இல்லாமல் தன் முன்னேற்றத்தை கருதி அரசியலில் முன்னேற்றத்திற்கு தடை ஏற்படுமோ என்று கருதி வெளிப்படையாக ஈடுபடுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு இந்திய சுதந்திரம் அடைந்த பிறகு சற்று அரசியலில் வெளி ஈடுபாடு கொள்ள ஆரம்பித்தார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியில் அப்பொழுது காமராஜர் மிக உயர்ந்து நின்றார். அவருடைய கொள்கையை பின்பற்றி அப்போது MGR அவர்கள் அரசியலில் ஈடுபாடு வைத்துக் கொண்டார். பின்னாளில் காமராசரின் மதிய உணவு திட்டத்தினை திறன்பட சத்துணவு திட்டமாக செயல்படுத்தினார். அண்ணா என் தலைவன், காமராஜர் என் வழிகாட்டி என்று திமுகவில் இருக்கும் பொழுது கூறுவார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய உறுப்பினராக திகழ்ந்தார். அக்கட்சியின் பொருளாளராகவும் ஆறு ஆண்டுகள் பணியாற்றினார். திமுகவின் தலைவரான அண்ணா எம்ஜிஆரை மிகவும் நேசித்தார். எம்ஜிஆரும் அண்ணாவை தலைவனாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார். தேர்தல் பிரச்சாரத்தில் அதிக பங்கு வகித்தமையால் அண்ணா எம்ஜிஆருக்கு இதயக்கனி எனும் பட்டத்தை கொடுத்தார். அறிஞர் அண்ணா உடல்நல குறைவினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூன்றாம் தேதி மரணமடைந்தார். அதனை அடுத்து அண்ணாவுக்கு அடுத்த அமைச்சரவையில் மூத்தவரான நாவலர் நெடுஞ்செழியன் தற்காலிக முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டார். அண்ணா மறைந்ததும் தமிழகத்தின் முதல்வர் பதவிக்கான சர்ச்சை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நிகழ்ந்தது. தற்காலிக முதல்வராக இருந்த நாவலர் நெடுஞ்செழியனுக்கு ஆதரவாக சில எம்எல்ஏக்களும் கருணாநிதிக்கு ஆதரவாக சில எம்எல்ஏக்களும் இருந்தார்கள். பலத்த போட்டி நிலவியது. திமுகவின் சட்டமன்ற குழுவிற்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக திமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி ஒன்பது அன்று சென்னை அரசினர் தோட்டத்தில் கூட்டப்படும் என்று அறிவித்தார் நெடுஞ்செழியன். கருணாநிதியும் எம்ஜிஆரும் திரைத்துறையிலும் அரசியலிலும் நண்பர்களாக இருந்தார்கள். அப்பொழுது MGR உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பலரும் கருணாநிதியின் பக்கமே இருந்தனர். கருணாநிதிக்கு ஆதரவாக MGR செயல்பட்டதில் நெடுஞ்செழியனுக்கு பலத்த அதிருப்தி. கருணாநிதிக்கு ஆதரவு திரட்டும் விதத்தில் திமுக எம்எல்ஏக்கள் ராமவரம் தோட்டத்திற்கு அழைத்து விருந்து கொடுத்தார் MGR. ஆதித்தனாரும் தன் பங்குக்கு நிறைய உதவிகளை பொருளாதார ரீதியாக செய்து கொடுத்தார் என்று வருத்தப்பட்டார் நெடுஞ்செழியன். பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டி ஏற்பட்டது. கட்சி நிர்வாக பணிகளில் மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டன. திமுக தலைவராக கருணாநிதியும் பொதுச் செயலாளராக நெடுஞ்செழியனும் வந்தனர். இப்போதும் கருணாநிதியின் பக்கமே MGR இருந்தார். என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னுடைய வீட்டிலுள்ள அனைவரும் நானே முதல்வராக வேண்டாம் என்று தடுத்தும் கூட அவர்களையெல்லாம் சமாதானப்படுத்தி இவர்தான் முதலமைச்சராக வேண்டும், உங்களை கொண்டு போய் முதல்வர் நாற்காலியில் உட்கார வைத்துதான் தீருவேன் என்று என்னை கொண்டு வந்து முதலமைச்சர் பதவியில் உட்கார வைத்த பெரும் பொறுப்பை ஏற்றவர் என் அருமை நண்பன் மறைந்த MGR அவர்கள் என்று கருணாநிதி ஒரு சட்டசபையில் தனக்கு நடந்த பாராட்டு விழாவில் தெரிவித்திருக்கிறார். திமுகவின் பொருளாளராக இருந்தமையால் கட்சியில் நிலவும் குறைபாடுகளை கண்டு பொதுக்குழு கூட்டத்தில் கணக்கு கேட்டார் MGR. திமுக கழகத்தினர் சொத்து கணக்குகளை காட்ட வேண்டும், தங்கள் கை சுத்தமானது என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று பொது கூட்டங்களில் பேசி திமுக செயற்குழுவில் உள்ள முப்பத்தி ஓரு உறுப்பினர்களில் இருபத்தி ஆறு பேர் MGR மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் கையெழுத்து இட்டு திமுக தலைவர் கருணாநிதியிடம் கொடுத்தனர். திமுக மாவட்ட செயலாளர்களும் இந்த கோரிக்கையை வற்புறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆரிடம் விளக்கம் கேட்டும் அதுவரை திமுக பொருளாளர் பொறுப்பில் இருந்தும் சாதாரண உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் சஸ்பெண்ட் செய்வதாக தெரிவித்தும் பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன் அக்டோபர் ஒன்பதாம் தேதி கடிதம் அனுப்பினார். MGR ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி திமுகவிலிருந்து தற்காலிகமாக நீக்கினார்கள். கட்சியில் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக MGR திமுகவிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி நிரந்தரமாக நீக்கப்பட்டார். அதன் பின்பு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களின் ஆதரவை MGR கணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி ஒன்றை அவர் ஆரம்பித்தார். அந்த பெயரே அண்ணாவை எந்த தூரம் MGR நேசித்தார் என்பதை காட்டியது. பின்பு எல்லா மாநிலங்களிலும் அந்த கட்சி வளர்ந்தமையால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மாற்றப்பட்டது. முதல் முதலாக போட்டியிட்ட திண்டுக்கல் பகுதியில் பெரும் வெற்றி பெற்றார். திரைப்படங்களின் மூலம் அவர் அடைந்த புகழும் அவருடைய வசீகர தோற்றமும் சமூக தொண்டராகவும் ஏழைகளின் தோழனாகவும் கொடையாளியாகவும் வீரனாகவும் நடித்ததன் மூலம் பெற்றுக்கொண்ட நற்பெயரும் அவர் மிக விரைவில் மக்கள் ஆதரவை பெற உதவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடைபெற்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார் MGR. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கடுமையாக நோய்வாய்ப்பட்டும் தமிழக அரசியல் வரலாற்றில் தேர்தல் பிரச்சாரத்திற்கே வராமல் முதலமைச்சரான ஒரே முதலமைச்சர் MGR. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இவரது ஆட்சி காலத்தில் மதுவிலக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக முதலமைச்சராக பதவி வகித்து பதவியில் இருந்த பொழுதே காலமானார். மறைவுக்கு பின் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இவர் கடவுள் நம்பிக்கையற்ற நாத்திக கொள்கைகளை கடைபிடிக்கும் திராவிட கட்சியில் இருந்த பொழுதிலும் தமிழ்நாட்டில் பலர் இவரை கடவுள் போலவே போற்றினார்கள். இவர் இறந்து இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் இவருக்காகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்போர்கள் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகம் உள்ளது. இது இவருக்கு மக்கள் மத்தியிலிருந்த பெரும் செல்வாக்கை காட்டுகிறது. இலங்கையில் இருக்கும் கண்டியில் பிறந்தமையால் தமிழ் ஈழம் குறித்தான ஆர்வமும் செயல்பாடுகளும் MGR இடம் அதிகம் காணப்பட்டது. ஈழத்திற்காக வெளிப்படையான ஆதரவை MGR தமிழக முதலமைச்சராக இருக்கும் பொழுது தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈழப் போராட்டம் தீவிரமடைந்த பொழுது அதற்கு ஆதரவளித்தார் MGR. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தலைமையில் தமிழர்களுக்கென்று தனிநாடு வேண்டும் என்று அவர் விரும்பினார் என்று தமிழக தேசிய இயக்க தலைவர் பழ நெடுமாறன் கூறியுள்ளார். பிரபாகரனின் தலைமையிலான புலிகள் போராட்டத்திற்கு தேவையான ஆயுதங்கள் வாங்க ரூபாய் ஏழு கோடி சொந்த பணத்தை தந்தார் என நெடுமாறன் கூறியுள்ளார். இவருடைய ஆட்சி காலத்துல சத்துணவு திட்டம், விதவை ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவி, தாலிக்கு தங்கம் வழங்குதல், மகளிருக்கு சேவை நிலையங்கள், பணிபுரியும் பெண்களுக்கு தங்கும் விடுதிகள், தாய் சேய் நல இல்லங்கள், இலவச சீருடை மற்றும் காலணி வழங்குதல், இலவச பாடநூல் வழங்கும் திட்டம் போன்ற திட்டங்கள் செயல்வடிவம் பெற்றுச்சு. MGR எத்தனையோ குழந்தைகளுக்கு பாதுகாவலராக இருந்து படிக்க வைத்தார். அதில் முக்கியமான இரண்டு பேர் அரசியலை கலக்கிய துரைமுருகன் மற்றும் சினிமாவில் வலம் வந்த கோவை சரளா அவர்கள். எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தது.
சிறுநீரக கோளாறு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபரில் அமெரிக்காவின் புரூக்ளின் நகரில் உள்ள டவுன் ஸ்ட்ரீட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதே ஆண்டு சிறுநீரக மாற்று சிகிச்சை மேற்கொண்டார். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நோய்வாய்ப்பட்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இயற்கை எய்தினார். சென்னை மற்றும் உலக பல்கலைக்கழகம் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. தமிழ்நாட்டின் சமுதாயத்தின் நன்மைக்காக அவருடைய பங்களிப்பை கௌரவிக்கும் விதமாக அவர் இறந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது.
நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.